விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பியதால் விபரீதம். கணவனின் தலையில் கல்லை போட்டு கொலை செய்த மனைவி. எங்கு நடந்தது? வாங்க விரிவாக பார்க்கலாம். ஈரோடு மாவட்டம் தாளவாடி மலைப்பகுதியில் மல்லன்குழி கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி முத்துசாமி என்பவரது மகள் ரேவதி. இவருக்கு ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள சூரியம்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்தவர் தங்கவேல், 48 வயதாகுது. இவருக்கும் கடந்த 14 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றது. தம்பதியினருக்கு சுதீக்ஷன் மற்றும் கபிலேஷ் என்ற 2 ஆண் குழந்தைகளும் இருக்காங்க. தங்கவேலுவிற்கும் ரேவதிக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு ரேவதி தனது கணவரை பிரிந்து மல்லன்குழியில் உள்ள தனது தந்தை வீட்டில் இரு மகன்களுடனும் வசித்து வந்திருக்காங்க. இதற்கிடையே ரேவதி விவாகரத்து கேட்டு தங்கவேலுவிற்கு வக்கீல் நோட்டீஸும் அனுப்பியிருக்காங்க. இதனால் கடும் மன உளைச்சலில் இருந்த தங்கவேல் நேற்று சூரியம்பாளையம் இருந்து தாளவாடி மலைப்பகுதிக்கு சென்று தனது மனைவி ரேவதியுடன் இரு மகன்களையும் தன்னுடன் அனுப்பி வைக்குமாறு கேட்டிருக்காங்க. அப்போது இருவருக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றியதில் ஒருவரை ஒருவர் தாக்கி கொண்டிருக்காங்க. இதில் ஆத்திரமடைந்த ரேவதி அருகே இருந்த கல்லை எடுத்து தனது கணவனின் தலை மீது போட்டதில் தங்கவேலு சம்பவ இடத்திலேயே ரத்த வெள்ளத்தில் சரிஞ்சு உயிரிழந்திருக்காங்க. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற தாளவாடி போலீசார் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கும் ஈரோடு பெருந்துறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. இது தொடர்பாக தாளவாடி போலீசார் ரேவதியிடம் விசாரணை நடத்திய போது தனது கணவனின் தலையில் கல்லை போட்டு கொலை செய்ததை ஒப்புக்கொண்டிருக்காங்க. இதையடுத்து தாளவாடி போலீசார் ரேவதி மீது கொலை வழக்கு பதிந்து சத்தியமங்கலம் குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு இப்போ சிறையிலும் அடைச்சிருக்காங்க. மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.